பிருத்திவி முத்திரை பற்றினா என்ன நடக்கும்? ஜென்ரலான பலன், முடி வளரும், உடம்புல இம்யூனிட்டி அதிகமாகும். இது காமனாக எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனால் அது மட்டும்தான் வளருமா? உடம்புல தேவையில்லாத நேரங்களில் வரக்கூடிய வலி சரியாகும். அது மட்டும்தானா? அல்சர் பிரச்சனை இருந்துச்சுன்னா குணமாயிரும். எல்லாத்தையும் விட மூலம்னு சொல்லக்கூடிய மூல நோயால் பாதிக்கப்பட்டு அடிக்கடி அந்த இடத்துல எரிச்சலும் வலியும் இருக்கிறவங்களுக்கு பிருத்திவி முத்திரை அற்புதமான ரிசல்ட்டை கொடுக்கும். மனசுல கான்ஃபிடென்ட் லெவல், எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த சூழ்நிலைகள்லையும் அதை எதிர்கொள்ளக்கூடிய இடத்துல கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாகும். என்ன நடந்தாலும் ரொம்ப பொறுமையா இருக்கக்கூடிய அந்த பொறுமை குணம் ரொம்ப அதிகமாகும். இதோட சேர்த்து காரிய வெற்றி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, எனக்கு தடைகள் விலகணும், என்னோட பிரச்சனை விலகணும்னு எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு இந்த முத்திரை நல்ல சப்போர்ட் பண்ணும். காரியங்கள் செய்யும்போது ஏற்படக்கூடிய தடைகள் விலகிறதுக்கு அற்புதமா வேலை செய்யும். இதை